இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேபி கார்ன் மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பேபிகார்னை பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பேபிகார்ன் பத்து நிமிஷம் நல்லா வெந்துடுச்சு. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா செவந்துடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு. அரைச்சி வச்சிருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. கருவேப்பிலையை சேர்த்துக்கிறேன். குடமிளகாவை சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ வேக வச்சு வச்சுருக்க பேபிகார்னை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பேபிகார்ன் மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பேபிகார்ன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ரொம்பவே டேஸ்டான பேபிகார்ன் மசாலா ரெடி ஆகிடுச்சு. பேபிகார்னில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.